Welcome to Anaithum harishna YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கப்சாபிரியாணி எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இது அரேபியன் ஸ்டைல் பிரியாணிங்க. இது கப்சா பிரியாணிக்குனே உள்ள ஸ்பெஷல் ரைஸுங்க. கொஞ்சம் பாஸ்மதி ரைஸ் மாதிரி வளர்த்தி வளர்த்தியாக இருக்கும். இதை வந்து நல்லா ஊற வச்சுக்கலாங்க. பாஸ்மதி ரைஸ் வந்து இவ்வளோ நேரம் ஊற வச்சோம்னா உடஞ்சிரும். இதை வந்து நம்ம அரை மணி நேரம் ஊற வைக்கலாம். நான் கழுகி இது ஒரு கிலோ ரைஸ் எடுத்துருக்கிறேன். கழுகி சுத்தம் பண்ணி நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிறேங்க. இது ரைஸ் வந்து நல்லா ஒயிட்டாக இருக்காது, கொஞ்சம் கலர் கம்மியாக தான் இருக்கும். எல்லா சூப்பர் மார்க்கெட்ஸும் எல்லா கடைகள்லையுமே கிடைக்குங்க. இது கப்சா மசாலா, ஸ்பெஷல் மசாலாங்க. அதை அரைக்கிறதுக்கு இது அதுக்குன்னே உள்ள மசாலா. ஜீரகம் ஒரு கா அரை ஸ்பூன் எடுத்துக்கிறோம். கிராம்பு கால் ஸ்பூனு, ஏலக்காய் ஒரு ஒரு ஸ்பூனும், மல்லி ரெண்டு ஸ்பூனு. இது ஜாதிக்காங்க. ஜாதிக்காய் ஒரு ஜாதிக்காவை நல்லா நச்சுட்டு மிக்சியில் சேர்த்துக்கிறோம். வரமிளகா ஒரு மூணு, பட்டை ஒரு துண்டு, மிளகு ஒரு ஸ்பூனுங்க. இதெல்லாம் சேர்த்து அதோட ஒரு பிரியாணி இலையும் சேர்த்து இதை ஒரு தவாவில் நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு மாற்றி பொடி பண்ணி பவுட்ராக்கி வச்சுக்கிறோங்க. இது கப்சா பிரியாணிக்கு உள்ள ஸ்பெஷல் மசாலா மட்டும்தாங்க. இதில் வித்தியாசமாக நம்ம சேர்க்க போகிறது. மற்றதெல்லாம் நம்ம ஆர்டினரியாக பிரியாணி செய்கிற மாதிரி தான். வாங்க, இந்த நல்லா பொடிச்சு எடுத்துக்கிட்டோம். இனி பிரியாணி செஞ்சுக்கலாம். பிரியாணி பேசனை அடுப்பில் வச்சுக்கிறோம். எண்ணெய் நம்ம குழம்புக்கு சேர்க்குற என் ஆயில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு பட்டை ஒரு இஞ்சில் ரெண்டு துண்டு பட்டை, ஒரு அஞ்சாறு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் மிளகு. மிளகு வந்து இதில் முழுசாக தாங்க சேர்க்குறோம். இதில் அந்த மிளகு அங்கங்கே கடிப்படுறது தாங்க நல்லாயிருக்கும். மூணு மீடியம் சைஸு பெரிய வெங்காயத்தை ஸ்லைசஸாக கட் பண்ணி போட்டு அதுவும் நல்லா வணங்கி வரணுங்க. அப்படின்னா இந்த கோல்டன் ப்ரௌன் கலர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த லெவலுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் இதில் தக்காளியை பேஸ்ட் பண்ணி தாங்க போடணும். பேஸ்ட் பண்ணி போட்டால் தான் இந்த பிரியாணி வந்து நல்ல டேஸ்ட் இருக்கும். தக்காளி பேஸ்ட்டு போடும்போது அது நல்லா அந்த சாதத்துக்குள்ளே ஏறி நல்லா இருக்குங்க. இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூனு, அதிகம் தேவையில்லைங்க. மற்ற பிரியாணிக்கெலாம் போடுற மாதிரி நிறைய இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட வேணாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வணங்கினதுக்கப்புறம் ஒரு அஞ்சு தக்காளியை நல்லா பேஸ்ட் மாதிரி பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கிறோம். அடுத்து அந்த கப்சா மசாலா ரெண்டு ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் கால் ஸ்பூனு சேர்த்து எல்லாத்தோட பச்சை வாசனை போகிறதுக்கு நல்லா வணக்கி எடுத்துக்கிறோங்க. அடுத்து இதில் வந்து காஞ்ச எலுமிச்சங்காய் போட்டுக்கிறோம். காஞ்ச எலுமிச்சம்பழம் நம்மள்ட்ட எப்பயுமே கிடைக்காது. இது எல்லா கடையிலையும் கிடைக்கிது. கிடைக்கலனா நம்ம பச்சை எலுமிச்சங்களதே தோல் மட்டும் சாரெல்லாம் புழிஞ்சிட்டு விதையை எடுத்துகிட்டு சேர்த்துக்கிறோங்க. அடுத்து ஒரு கிலோ சிக்கனு போட்டு சிக்கன் வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா சிக்கனை வந்து ஆஃப் குக் பண்ணி எடுக்கிறோங்க.
நல்லா வேகட்டும். இதில் வந்து நம்ம எடுத்து சிக்கனை எடுத்து தனியாக பொரிக்க போகிறோம். இது அதனால் சிக்கன் வந்து ஆஃப் குக் ஆகட்டும். பாருங்கள், சிக்கன் வந்து சிக்கன் உள்ள தண்ணியை விட்டு அந்த தண்ணியிலேயே நல்லா வெந்திருக்குங்க. இனி நம்ம சிக்கனை வந்து எடுத்துடலாம் வெளியில். இதுலேயே சிக்கனை போட்டு நம்ம பிரியாணி செய்ய போகிறது இல்லைங்க. சிக்கனை தனியாக எடுத்துட்டு அதை தனியாக நம்ம பொரித்து எடுப்போம். சிக்கன் எல்லாத்தையும் ஒன்று விடாமல் எடுத்துக்கலாங்க. எல்லா சிக்கனையும் நம்ம எடுத்துட்டோம். இனி இதில் வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்து அரிசி சேர்த்துட்டு திருப்பி மசாலா, அந்த சாதத்துக்கு எவ்வளோ மசாலா வேணுமோ அதையும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு தம் போட்டு இறக்கி அடுத்து ஒரு தவா வச்சு சிக்கனை பொரித்து எடுத்தால் போதுங்க. கொத்தமல்லி சேர்த்துக்கிறோம். அடுத்து அரிசி நல்லா ஊறி இருக்குங்க, அந்த அரிசியை சேர்த்துக்க போகிறோம். இப்போது ஒரு கப்பு அரிசினா ரெண்டு கப்பு தண்ணி வைக்க போகிறோம். அரிசி நல்லா ஊறாத பட்சத்தில் ரெண்டரை கப்பு வச்சுக்கலாங்க. ஏன்னா இந்த ரைஸ் வந்து கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். பாஸ்மதி ரைஸ் மாதிரி சாஃப்டாக இருக்காதுங்க. கொஞ்சம் நேரம் ஊற வச்சா உடஞ்சி போகிறது அதெல்லாம் இருக்காது. இப்போது இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். ஆல்ரெடி நம்ம சிக்கனுக்கு சேர்த்துருக்குறோம். அது வந்து பாதி சிக்கனுக்கு போயிருக்கும், பாதி அந்த கிரேவியில் நின்றுருக்குங்க. இப்போ ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறோம். அந்த கப்சா மசாலா இன்னொரு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா அரிசி வேகட்டும்னு மூடி வச்சிடுறோம். அடுத்து இன்னொரு கடாயில் வந்து நம்ம அந்த சிக்கனை வேக வச்சு வச்சுருக்கோம்ல, அதை பொரித்து எடுக்க போகிறோங்க. இது பொரிக்கும் போது அந்த ப்ரௌன் கலர் வர்றது தாங்க இந்த பிரியாணியை டேஸ்ட் அதிகப்படுத்தும். நம்ம பொரிக்கும் போது அந்த ஒரு ப்ரௌனாக வரணுங்க. ஏன்னா ஆல்ரெடி சிக்கன் வெந்திருக்கும். நம்ம வந்து இதை அந்த மேலாவில் வேக வச்சு எடுக்கிறோங்க. நம்மக்கிட்ட அவன் இருந்துச்சுன்னா அதில் வச்சு நம்ம அப்படியே அந்த ஸ்கின்னை மட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், அரிசி ஓரளவு வெந்து வந்துருச்சு. இனி நம்ம தம் போட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் சுண்டிருச்சு. இனி தம் போட்டுக்கலாம். தம் போடுறது ஆர்டினரியாக நம்ம எப்பயுமே தம் போடுற மாதிரி தாங்க. தோசைக்கல் அடுப்பில் வச்சு அதுக்கு மேலே பிரியாணி பாத்திரத்தை எடுத்து வச்சு அதுக்கு மேலே தண்ணி வைக்கணுங்க. வெளியில் நல்ல மழை பெய்யுது, சரியான மழைங்க. இப்போ பாருங்கள், நம்ம பிரியாணி ரெடி ஆகிருக்கும். இப்போ நம்ம ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலேயே தம் போட்டு எடுத்தாச்சு. இதுக்கு மேலே நம்ம பொரித்து வச்சுருக்க சிக்கனை எடுத்து வச்சு கொஞ்ச நேரம் மூடி வச்சுருந்துட்டு இறக்குனோம்னா நமக்கு வந்து அரேபியன் ஸ்டைல் கப்சா பிரியாணி ரெடி ஆயிருங்க. எல்லா சிக்கனையும் எடுத்து வச்சுக்கலாம். எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சுங்க. இனி மூடி போட்டு கொஞ்ச நேரம் இதே ஹீட்டில் அப்படியே இருக்கிற மாதிரி வச்சோம்னா பிரியாணி வந்து ரெடி ஆகிடுங்க. அடுத்து நம்ம சாப்பிட்றதுக்கு ஆயிக்கும். கொஞ்ச நேரம் அந்த வெயிட்டை போட்டு அப்படியே அந்த தம் உள்ளே பிடிக்கிற அளவுக்கு வச்சுக்கலாங்க. இனி தம் போட்டதை எடுத்துடலாங்க. அவ்வளோதான், பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இது எதுக்கு இது வைக்காமலே நம்ம அப்படியே சிக்கன் எடுத்து சர்வ் பண்ணலாங்க. இதுக்குள்ளே வச்சா அந்த சிக்கன் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், அதுக்காக வைக்கிறோங்க. இந்த கப்சா பிரியாணியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.